T20 world cup முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன கெஸ் பண்ணணும்? நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணலையா? வின் எக்ஸ்சேஞ்சில் பெரிய வெகுமதியை வின் பண்றதுக்கான வாய்ப்பை நீங்க இழந்துட்டீங்க. பட் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் இருக்கு. அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வின் எக்ஸ்சேஞ்சில் நீங்க எந்த ஒரு விளையாட்டோட முடிவையுமே கெஸ் பண்ணி வெகுமதிகளை பெறலாம். கிரிக்கெட், ஃபுட்பால், டென்னிஸ், கபடி போன்ற பல்வேறு விதமான கேம்ஸ் வின் எக்ஸ்சேஞ்சில் இருக்கு. இதுல நீங்க உங்களோட கேமிங் நாலேஜை பயன்படுத்தி மணி வின் பண்ணலாம். மேலும் வின் எக்ஸ்சேஞ்சில் வைட் ரேஞ்சஸ் ஆஃப் கேம்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே ஆன்லைன்லயே விளையாடிக்கலாம். இதை நீங்க எதுவுமே மொபைல்ல டவுன்லோட் பண்ண தேவையில்லை. வின் எக்ஸ்சேஞ்சில் 6000 ஆன்லைன் கேம்ஸ் அவைலபிளா இருக்கு. வின் எக்ஸ்சேஞ்சை நம்பகமாகவும் மிகவும் சிறப்பான கேமிங் பிளாட்ஃபார்மாக மாற்றுவது எது தெரியுமா? வின் எக்ஸ்சேஞ்ச் சட்டப்பூர்வ மற்றும் கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை உறுதி செய்யும் குரோக்கா உரிமத்தை வைத்திருக்கிறது. இமிடியேட் டெபாசிட், இமிடியேட் வித்டிராவல், பெரிய cashback, weekly bonus, 24/7 customer care service இவை அனைத்தும் வின் எக்ஸ்சேஞ்சின் முக்கிய சிறப்பு அம்சங்கள். ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பிளேயர்ஸ் வின் எக்ஸ்சேஞ்சில் ஜாயின் பண்ணி விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? வின் எக்ஸ்சேஞ்சில் ஜாயின் பண்ணி உங்களோட கேமிங் ப்ரெடிக்டை யூஸ் பண்ணி மணி வின் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
3 மாதத்துக்கு முன்னாடியே டெய்லி வீட்டுக்கு வந்து பேசிட்டு போயிட்டேன். நீங்கள் இன்னும் காலி பண்ணுற மாதிரி தெரியலை, என்னையும் கூப்பிட்டு பேசுகிற மாதிரி தெரியல. வீடு இப்போதைக்கு காலி பண்ணுற ஐடியா இருக்கா இல்லையா? ஏங்க உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், இப்படியே அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்?
நீங்க எங்களை பேச விட மாட்டீங்கன்னு அர்த்தம்.
மாமா சும்மா இரு மாமா.
பின் என்னடி
இங்கே பாரு விஜய், வர்றவங்க டாக்டர் ஃபேமிலி, உங்களை விட 4% அதிகமாக வாடகை கொடுத்துக்கு ரெடியாக இருக்காங்க.
அதுக்குன்னு நாங்க டாக்டருக்கு படிச்சு டாக்டரா ஆக முடியும்? என்ன பேசு
என்ன மாமா நீ?
டாக்டரா? இங்கே பார், நீ டாக்டர் ஆவியோ இல்லை வக்கீல் ஆவியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். ஏதோ 4-5 வருஷம் ஒரே வீட்டில் கொடுத்தனும் இருக்கிறீங்கன்றதுக்காக நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஓனர், அப்ப அவ்வளவுதான் நம்ம பழக்கமா? இருந்த வரைக்கும் மாசம் 1ஆம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துறோம்ல.
அது மட்டும் இல்லாம இந்த தெருவுல எல்லார் வீட்லயும் டெனண்டா இபி பில் பே பண்றாங்க.
ஆ
ஆனா நீங்க யூனிட்டுக்கு 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும், நாங்க உங்களுக்கு கொடுக்கல.
ஆ
அப்போ ஏன் கரண்ட் பில்லு யார் கட்டுறது?
நீங்க தான் கட்டணும்.
நான் கட்டணுமா? இங்கே பாரு விஜய், இவ்வளோ நேரம் பழக்க வழக்கத்துக்காக பொறுமையாக பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு கடைசியாக 2 மாதம் டைம் தரேன், அதுக்குள்ள வேற வீட்டை பார்த்து கிளம்ப பாருங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். கொஞ்சம் விட்டா ரொம்ப பேசுதுங்க.
மறுபடியும் ரோடு ரோடா வீட்டுக்கு அலையணுமா? சமாளிப்போம். வீடு பொண்ணுண்டு, அதான் 2 மாசம் டைம் கொடுத்துருக்கான்ல, அதெல்லாம் வீடு கிடைச்சிடும்.
நொட்டம். சென்னையில வீடு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதுவும் நம்ம பட்ஜெட்குள்ள. ச்சே, மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு உழைச்சும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கூட அமைச்சுக்க முடியலல.
இதெல்லாம் மிடில் கிளாஸோட சாபம் பொண்ணுண்டு. நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு செலவாயிடும். எதுவும் பண்ண முடியாது.
இல்ல மாமா, இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கால் கிரவுண்ட் இடமாச்சும் இருந்திருக்கணும். அப்பதான் இந்த ஊர் நம்மள மதிக்கும்.
கால் கிரவுண்டா? அடியே 300 ஏக்கர் நிலம் இருந்துச்சுட்டு எங்களுக்குன்னு.
என்னடா சொல்ற?
ஆமா பொண்ணுண்டு, எங்களுக்குன்னு 100 ஏக்கர் நஞ்ச, 50 ஏக்கர் புஞ்ச, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, rice mill, tractor, load lorry, தங்கம் வெள்ளி மட்டுமே 500 சவரன் இருந்துச்சு.
ம் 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 ஏமாமா, இதெல்லாம் என்ன சமாளிக்க சொல்றியா இல்ல நிஜமாவே இருந்துச்சா? ஆ ஆ
இதுல யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா பொண்ணுண்டு? நான் சொன்னது அவ்வளவும் என் பாட்டம் பூட்டனோட பூர்வீக சொத்து. ஆனா இது எல்லாமே ஒரே ஒரு ஆளால போச்சு. தானம் பண்றேன் தானம் பண்றேன்னு மொத்த சொத்தையும் ஏழை மக்களுக்கு தண்ணி மாதிரி தானம் பண்ணிட்டான்.
தானங்கிறது நமக்கு மிஞ்சதாண்டா செய்யணும். நீ சொன்னதுல 1%, அட்லீஸ்ட் 1% நம்ம கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரி கண்டவங்கிட்ட எல்லாம் நம்ம பேச்சு வாங்க அவசியமே கிடையாது. ஆமா, யார் அவரு?
என் தாத்தா.
தாத்தாவா?
ஆமாண்டி, என் பாட்டம் பூட்டனோட சொத்தெல்லாம் இதோ அவன் சொத்து மாதிரி எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்துட்டான். இவன் மட்டும் இல்ல, ஊர்ல இருக்க முக்காவாசி தாத்தானுங்க இப்படிதான் இருக்கானுங்க.
ம்.
எனக்கு வர கோபத்துக்கு என் தாத்தா மட்டும் என் கையில கிடைச்சான்னு வையே.
என்னடா பண்ணுவ பேராண்டி?
தாத்தா.
இந்த தீப்பெட்டி சைஸில் இருக்கிற வீடை வச்சுக்கிட்டு தான் சென்னையில் இருக்கிறனா வாழ்கிறான் போல. நல்ல வேலை நான் இங்கே இல்லை. கிராண்ட்சன், what about டீடா?
வெயிட்டா வெயிட் கிராண்ட்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும், சீக்கிரம் போடுறி.
அது எப்படி மாமா, உன் வீட்டு ஆளுங்களை பத்தி பேசினாலே போதும் நல்லா மூக்கு வேர்த்த மாதிரி வந்து நின்னுறாங்க.
ஏய், இவர் ஒண்ணும் மத்தவங்க மாதிரி கிடையாது. ஆயிரம் தான் இருந்தாலும் இவர் என் தாத்தா, நான் அவரோட கடைக்குட்டி பேரன். கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசுடி.
மரியாதையா? டேய், மத்தவங்களாவது பரவாயில்ல, ஆனா என் தாத்தா சொத்தெல்லாம் தானம் பண்ணிட்டு அக்கடான மிலிட்ரிக்கு ஓடி போயிட்டாரு நீ தானடா சொன்ன?
அது சூழ்நிலை. பேர நானே பெருசா எடுத்துக்கல, உனக்கு என்ன? பொண்ணுண்டு பொண்ணுண்டு, இந்த கோவம்லாம் இப்ப வேணாண்டி. அவர் ஒன்னும் ரிட்டையர் ஆகிட்டு வீட்டுல ஒரு ஓரமா உட்காந்து மிக்சர் முறுக்கு சாப்பிட்டு காலத்தை கழிக்கிற சாதாரண தாத்தா இல்லடி.
அப்புறம் என்ன, இந்தியன் தாத்தாவா?
அதுக்கும் மேல உனக்கு ஒண்ணு சொல்லவா, அவரு மிலிட்ரியில ஒரு வெள்ளைக்காரன் விரல ஆட்டி பேசுனதுக்கே அவன் விரல வெட்டி பிரெஞ்சு ஃப்ரைஸ் ஆக்கி அவன் கையிலே கொடுத்தவரு.
அவரே இவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு.
அவர் இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு காரணம் யார் தெரியுமா? முதல்ல
யாரு?
சேனாபதி.
சேனாபதியா?
அதாண்டி ஊழலுக்காக தன்னோட புள்ளைய கொன்னாரு.
சேனாபதி ஃப்ரெண்டு சேதுபதி.
இங்க பாரு பொண்ணுண்டு, என் தாத்தா எப்போதுமே அவரை சுத்தி இருக்க ஒவ்வொரு விஷயமும் கரெக்டா இருக்கணும்னு கண்ணுல விளக்கண ஊத்தி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதனால இந்த மாதிரி நேரத்துல எக்கு தப்பா எதுவும் பண்ணிடாதடி, அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை. அதனால அவர் போற வரைக்கும் கொஞ்சம் ஒபீடியண்டா நடந்துக்கோ.
ஏண்டா அங்க என்ன பொண்டாட்டிக்கிட்டு பேனா பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் வாடா.
இல்ல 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 தாத்தா, இந்த உடனே வந்துடுறேன். சரி சரி நான் போறேன், நீ சீக்கிரம் எடுத்துரு வா.
வரியா இல்லையாடா?
ஏன் தாத்தா அவசரப்படுற? டீ கொதிக்க வேணா.
டேய், என் பொண்டாட்டி அடுப்படியில் வலிக்கு விழுந்தாலே நான் என்ன ஏதுன்னு போய் எட்டி பார்க்க மாட்டேன்.
வேலைக்காரி வலிக்கு விழுந்திருந்தா உள்ளே போய் தூக்கி விட்டுருப்பல.
டேய், இதெல்லாம் ராணுவ ரகசியம். சரி அதை விட நீ என்ன அடுப்படியில் பொண்டாட்டியோட குடும்பம் நடத்திட்டு இருக்க?
ராணுவ ரகசியமா? தாத்தா, இப்பெல்லாம் புருஷன் பொண்டாட்டிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கிறதா அந்யோன்யமே.
நல்லா அந்யோன்யம். இன்னும் ஒரு டீக்கு விதி இல்லை.
ம்.
<laughs> அந்யோன்யம். Thank you. ஆ சூடா இருக்கே.
அப்புறம் தாத்தா, என்ன திடீர்னு பேரனை பார்க்க வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை டியர், எனக்கு மொத்தம் 12 பசங்க, 12 வீட்லேயும் ரெண்டு ரெண்டு பேரன் பேத்திங்க.
ம்.
ரிட்டையர்ட் ஆகிட்டேன்ல, பொழுது போல, அதனால தான் ஒரு ஒரு வீட்லையும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
ஆ
அப்ப எல்லாருக்கும் அதே நிலைமை தானா?
கேட்ட புதிரி.
ஏண்டா நமக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு வசதிக்கும் நீ எதுக்கு வாடகை வீட்டில் குடியிருக்க?
ம்.
உன் பொண்டாட்டி எதுக்குடா குடிச்சிட்டு போறா?
அது ஒண்ணு இல்ல தாத்தா, வராத ஆள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதான் சிக்கன் பிரியாணியும் ஆட்டுக்கால் பாயாவும் செய்ய சொன்னேன், அதை செய்ய தான் போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பேராண்டி, மட்டன் வேணாம், ஒரே கொலஸ்ட்ரால். நீ என்ன பண்ற, மீன் வாங்கி வச்சிடுற.
மீன் மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ குளிச்சுட்டு ரெடியாரு.
ஆமா, குளிங்கிறிய பாத்ரூம்ல தண்ணி இருக்கா இல்ல மூஞ்சியை மட்டும் தான் கழுவிட்டு வரணுமா?
மூஞ்செல்லாம் கழுவு வேணாம், வாயை மட்டும் கொப்பளிச்சுட்டு ரெடியாரு.
சரிடா. டீயே தண்ணி மாதிரி தானே இருக்குது, இதுல வாங்கி கோபிச்சிடலாமே.
ஐயோ மாமா, சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்க. அப்படியே கையோட போய் சிக்கன் மசாலாவும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் வாங்கிட்டு வரியா?
ஏய், இப்பதாண்டி கடைக்கு போயிட்டு வந்தேன், முன்னாடியே சொல்ல மாட்டேன், ஏன்டி இப்படி என் உயிர் எடுக்கிற?
உயிர் எடுக்கிறேனா? எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கணும் நீ தானே சொன்ன. அப்ப கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்ததா என்னவா?
ஆமா நான் தான் சொன்னேன், இல்லன்னு சொல்லியே. ஆனா சமைக்கிறது நீ தானே, அந்த கிச்சன்ல என்ன பொருள் இருக்கும் என்ன பொருள் இருக்காதுன்னு உனக்கு தெரியாது. நீயே போய் ஆர்டர் பண்ணி கொடு, என்னால வாங்க முடியாது.
Order பண்றதா? அந்த நேரத்துக்கு நீயே போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஓ, மனுஷன் ஒரு நாள் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாடி. என்னால கடைக்கு போக முடியாதுடி. எல்லாம் எங்க அப்பா நான் சொல்லணும். உன்ன போய் கட்டி வச்சா பாரு.
அப்படின்னா முதல்ல ஏன் அப்பனை தான் சொல்லணும். நல்ல பொறுப்பான மாப்பிள்ளைன்னு கழுதைக்கு பொதி ஏத்துற மாதிரி ஊன் கூட அனுப்பிச்சு வச்சிட்டான்.
ஐயோ, இல்லனா மட்டும் இந்த அம்மா அப்படியே தெலுங்கானா சிஎம் ஆயிருப்பாங்க. இந்த பார், நான் உன்னை கட்டினதுனாலதான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சீரும் சிறப்புமா இருக்கிற. இல்லன்னு வைய கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி நாய் நாத்தெடுத்து கிடப்பேன்.
அத நான் சொல்லணும். பொண்ணு பாக்குற அன்னைக்கு நான் மட்டும் உனக்கு கண்ணு சிமிட்டல, நீ நேரம் கோயம்பேடு மார்க்கெட்ல கொண்டை போட்டுட்டு பூ வித்துட்டு இருக்கிறவள தான் நீ கல்யாணம் பண்ணிருப்ப.
ஏய், அவளாம் உன் அளவுக்கு இருக்க மாட்டாடி. புருஷனை மல்லிப்பூ மாதிரி பொத்துனாப்புல பாத்துப்பா.
நீ தான் மெச்சுக்கணும்.
ஏய், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
ஏய், நீ மட்டும் என்ன கம்மியாவ பேசிட்டு இருக்க? உன்னை கடைக்கு போயிட்டு ஒரு பொருள் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஏய், பதிலு பதில் பேசாத ஃபர்ஸ்ட்.
அப்படிதான் நான் பேசுவேன்.
எதுக்கு இப்படி பேசுற இந்த மாதிரிலாம்?
நீ என்ன போய் வாங்கிட்டு வந்த என்ன உனக்கு?
இந்த பார், இனிமேல்
Stupid, I
உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
உன்கிட்ட
say shut.
தாத்தா. ஐயோ, இந்த ஆள் இருக்கிறதே மறந்துட்டேனே.
இப்ப யோசிச்சு என்ன பண்றது?
அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
எது?
நானும் வந்ததுல பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேரும் பாம்பும் கீரியுமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏய், எல்லாம் ஒன்னால தாண்டி, ஒன்னால தாண்டி.
உன்னாலதான், உன்னாலதான், உன்னாலதான்.
டேய் பேராண்டி, நானும் உன் பாட்டியும் அந்யோன்யமா இருந்தனால்தான் எங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுக்கு சாட்சி எனக்கு ஒரு டஜன் பிள்ளைங்க.
மாமா 12ன்னு சொன்ன.
ஏய், ஒரு டசன்னா 12 தாண்டி, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
நீங்க என்னடனா ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரும் குழந்தை மாதிரி அடிச்சுக்கிறீங்க.
தாத்தா, நாங்க எப்போதுமே இப்படிதான் தாத்தா.
ஆமா, நாங்க சண்டை போட்டுக்கலனா எங்களுக்குள்ள பாசமே இல்லைன்னு அர்த்தம். அதனால அடிக்கடி அடிச்சுப்போம், அப்புறம் சேர்ந்துப்போம்.
ஆமா தாத்தா.
இல்லையே, எனக்கு பார்த்தா அப்படி தெரியலையே.
தாத்தா, அது நீங்க மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் இப்பதானே வந்திருக்கீங்க. அடிக்கடி வாங்க, நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
இன்னும் ஒரு வாரம் இங்க தானே இருக்க போறீங்க, அப்ப தெரிஞ்சிரும்.
நம்புறேன்.
பாரு, இவர் இருக்கிறதுனால தான் சும்மா விடுறேன்.
உன்னாலதான் எல்லாம் வந்தது. நீ என்ன கடைக்கு போன?
அப்புறம் இனிமேல் கடைக்கெல்லாம் நானே போய்க்கிறேன். அதெல்லாம் முடியாதடி, கடைக்கு நீ தாண்டி போனோம்.
கை வலிக்குது மாமா, விடு.
அச்சுக்குட்டி, நீங்க போங்க தாத்தா, நாங்க அடிச்சுக்கலாம் மாட்டோம்.
உன்ன விட்டுறோம்.
ஒண்ணும் இல்ல வாடி.
சின்ன வயசுல என்ன நானே பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரம் பார்த்து கேள்வி இல்லாத போச்சு.
இன்னும் காணோமே.
ஃபோனை வேற எடுக்க மாட்டான்.
என்ன யங் மேன், ஒரே பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ம். ஆமா ஓல்டு மேன், நீங்க யாரு?
நான் விஜயோட grand father, retired army battalion.
அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. சரி சீக்கிரம் வாங்கண்ணா.
ஜென்டில்மேன், என்னாச்சு? ஏதாவது எமர்ஜென்சியா?
இல்ல தாத்தா.
ஏதோ அவசரமா? டாக்ஸி ஆட்டோன்னு எதுக்காக வெயிட் பண்ணுறேன்னா?
சேச்சா அதெல்லாம் இல்லை தாத்தா.
அதுவும் இல்லையா?
ஹலோ அண்ணா, பசிக்குதுண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே அப்படி லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா ரைட் சைடு மொதல் வீடுண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, பசி உயிர் போகுதுண்ணே. ஆ
ஏ மிஸ்டர், இப்போ நீ யார்கிட்ட பேசுன?
தாத்தா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, எனக்கு சமைக்க தெரியாது. அதனால தான் ஆன்லைனில் முயல் கறி பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
முயல்கறி பிரியாணி? You anti Indian. நாங்க கஷ்டப்பட்டு எல்லையில வெயில் மழையில நின்னா நீ அசால்ட்டா வெளிநாட்டுக்கு சம்பாதிச்சு கொடுப்பியா?
என்ன தாத்தா என்னென்னமோ சொல்ற?
டை ஃபுல், உனக்கு தேவையான பொருளை உள்நாட்டில் தானே வாங்கணும். அதை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் வாங்கினா இங்க இருக்கிற சிறு குறு தொழிலெல்லாம் பாதிக்காதா?
தாத்தா புரியவே இல்லை.
பஞ்ச் ஆஃப் இடியட். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தல பத்தல தானே சொல்றீங்க. இப்படி ஆன்லைன் ஷாப்பிங் ஃபுட் டெலிவரின்னு போனா எப்படா கையில காசு நிற்கும்?
ம். முயல் கறி பிரியாணி, முயல் கறி பிரியாணி தான்.
அடியே, மல்லித்தூள் மட்டும் போதும்ல, வேற எதுவும் வேணாம்ல? ஐயோ
மாமன அவ்வளோதான் உன்னை.
ஐயோ தாத்தா ஆரம்பிச்சிட்டியா? ஏன் அப்படி பண்ண? இது நம்ம ஊர் கிடையாதியா.
டேய், எந்த ஊரா இருந்தானடா வெளிநாட்டுக்காரனுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறத ஒரு இந்தியன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா?
ஐயோ
இதை விடு, அவனை மர்ம பகுதியில் வர்மம் காட்டாம விட மாட்டேன்.
ஐயோ தாத்தா வேணாம் தாத்தா, வர்மம் பண்ணதெல்லாம் போதும். இந்த பார், ஆல்ரெடி அவன் ராப் சிங்கர் மாதிரி தான் இருக்கான். இன்னொரு வர்மம் விட்ட அப்புறம் அவன் பாப் சிங்கர் மாதிரி ஆயிருவான். வா தாத்தா போலாம்.
டேய் என்ன விடுறா, டேய் அவனை உயிரோட விட மாட்டேன்.
வாயான்ற.
விடுறா விடுறா சொல்றான்ல. டேய் என்ன விடுறா, என்ன விடு.
ஐயோ தாத்தா கம்முனுறியா? ஆமா, நீ மனசுல என்ன பெரிய இந்தியன் தாத்தா நினைச்சிட்டு இருக்கியா? உனக்கு பிடிக்காதெல்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்க.
டேய் நான் இந்தியன் தாடா.
நானும் இந்தியன் தான். நீ பண்றது கூட உனக்கு பிடிக்கல, உன்னை போட்டு தள்ளுறேன் நானு. பார், வீட்டுக்கு வந்தமா, வாழை இலையில சாப்பிட்டமா, மெரினா பீச்சை சுத்தி பார்த்தமா, உன்னோட அடுத்த பேர வீட்டுக்கு போனமான் இருக்கணும்.
டேய் அவன் அந்நிய நாட்டுக்கு.
அண்ணிய
ஓ
இது எப்ப பண்ண வேலை?
நான் சென்னை வந்துட்டேன். பேரன் வீட்டில் தான் தங்கியிருக்கேன். ஊராயாது எங்கே பார்த்தாலும் ஒரே டிராஃபிக் பொல்யூஷன். அப்புறம் நீ எனக்கு கால் பண்ணுற வேலை வச்சுக்காத, நான் இனிமேல் திரும்பி வர மாட்டேன். ஏ வை போன, எனக்கு தொந்தரவு பண்ணாதா.
யோ லைட் இருக்கு, லைட்ரு லைட்ரு இருக்கு.
ஃபேன் இருக்குது, பேரன் வீட்டுக்கு வரையா போட்டு விட்றேன்.
ஆ யோ லைட்ரு லைட்ரியா?
லைட்டரா? இல்லை.
ம், இந்த வச்சு பிட்டி பட்டவை என்ன மழுப்பு பச்சை யோ. ம், யோ யார் நீ? இங்க வந்து ராங் கட்டிங்கிற? யார் யா நீ? எந்த ஊர் நீ?
மதுரை பக்கம் மாட்டு தாவணியில் போய் சேதுபதினா யாருன்னு கேளு, சொல்லுவாங்க.
யோ
இனிமே பீடி பிடிச்சா புற்றுநோய் ஞாபகம் வருதோ இல்லையோ, இந்த சேதுபதி தாத்தா ஞாபகம் வரணும்.
யோ லூசு தாத்தா, அறிவு இருக்காயா உனக்கு? இப்படி பண்ணி வச்சிருக்க? மென்டல் சைக்கோ
என்ன சைக்கோ நான் சொன்னேன்?
பண்ணாட. Vibitha
என்னாச்சு மாமா? என்னாச்சு மாமா? என்னாச்சு? யார் உங்களை? ஐயோ மாமா மாமா மாமா! டேய் மென்டல் தாத்தா, என்னடா பண்ண என் மாமாவை?
மென்டல் நான் சொன்னேன். யார்
ஆ ஆ ஆ ஆ.
பெரியவங்கள மரியாதைலாம் பேசலாம் கூட இந்த தாத்தாக்கு பிடிக்காது. இந்த தாத்தா திரும்ப வருவேன், வந்தா கதற விடுவேன். ஐயோ வந்துட்டாங்களா? நான் ஒன்றும் செய்யல, நான் ஒரு அப்பாவி, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. ஐயோ நான் கொலை செய்யல, நான் கொலை செய்யல. போலீஸ் வந்தா அவர் நல்லவர்னு சொல்லிடுங்க.
அட பாவி, வந்ததுல இருந்து இந்த ஆளுக்கு பில்டப்பா கொடுத்துருந்த மென்டலாடா இவன்.
டீயே தண்ணி மாதிரி தானே இருக்குது, இதுல வாய் கோபிச்சிடலாமே. 998871 26 26 9 1 2 3. ஹலோ, நான் தான் பேசுகிறேன்.